தலைநகர் புதுதில்லியில் தேசிய புவி அறிவியல் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று வழங்கினார். புவி அறிவியலில் பல்வேறு துறைகளில் புரிந்த சாதனைகள் மற்றும் சிறந்த பங்களிப்புகளுக்காக 20 விஞ்ஞானிகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையின் கலாச்சார மையத்தில் இதற்கான விழா நடைபெற்றது. தேசிய புவி அறிவியல் விருதுகள் புவி அறிவியல் துறையில் நாட்டின் பழமையான மற்றும் மிகவும் மதிப்புமிக்க கௌரவங்களில் ஒன்றாகும். இந்த விருதுகளின் நோக்கம் புவி அறிவியலின் பல்வேறு துறைகளில் அசாதாரண சாதனைகள் மற்றும் சிறந்த பங்களிப்புகளுக்காக தனி நபர்கள் மற்றும் குழுக்களை கௌரவிப்பதாகும். 2024ஆம் ஆண்டிற்காக சுரங்க அமைச்சகம் 3 விருது பிரிவுகளில் 208 பரிந்துரைகளை பெற்றது. கடுமையான 3 கட்ட பரிசீலனை செயல்முறைக்கு பிறகு 9 தனிநபர் மற்றும் 3 குழு விருதுகள் உட்பட 3 விருது பிரிவுகளின் கீழ் 12 விருதுகள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த 12 தேசிய புவி அறிவியல் விருதுகளை 20 புவி விஞ்ஞானிகளுக்கு குடியரசுத் தலைவர் வழங்கினார். வாழ்நாள் சாதனைக்கான தேசிய புவி அறிவியல் விருது, தேசிய புவி அறிவியல் விருது மற்றும் தேசிய இளம் புவி அறிவியல் விருது உள்ளிட்ட 3 பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி மற்றும் இணையமைச்சர் சதீஷ் சந்திர துபே ஆகியோர் கலந்து கொண்டனர்.